வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினந்தோறும் பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கான பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது இந்த பூலோகத்தில் பிறந்த மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே, அதாவது புருஷர்கள், ஸ்திரீகள், ஆண்கள், பெண்கள் அனைவருமே நாம் உயிரோடு இருக்கும் பொழுதே ஆத்ம பிண்டமானது கயா அந்த இடத்தில் போட்டுக்கொள்ளலாமா, போட்டுக்கொள்ளக்கூடாதா, சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள், ஸ்திரீகள், அதாவது ஆண்கள், பெண்கள் அனைவருமே தங்களுக்கு ஆத்ம பிண்டம் என்பதை தாராளமாக கயாவிலே போடலாம் என்று தான் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் நாளடைவிலே அனைவரும் அதற்கு அர்த்தத்தை அனர்த்தமாக சொல்லி ஒரு செய்தியை பரபரப்பி வருகின்றனர். அது என்ன என்றால், ஆத்ம பிண்டம் போட்டுட்டோம்னாக்கா நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னா இந்த ஆத்ம பிண்டங்கிறத முதல்ல என்னங்கிறத அவ சொல்கிறவாளும் தெரிஞ்சிக்கணும். ரிஷிகளால் சாட்சாத் பரமேஸ்வரனாலேயே சொல்லப்பட்ட விஷயம்தான் இந்த உண்மையான விஷயம். இந்த ஆத்ம பிண்டம் அப்படிங்கிறது என்ன?
அதாவது ஒவ்வொரு மனிதனும் மரணிக்கும் தருவாயில் இறக்கும்பொழுது தான் அவனுடைய ஸ்தூல ரூபமாக இருக்கக்கூடிய பரமாத்மா என்கின்ற ஸ்தூல ரூபம் அது மட்டும்தான் போகும். நம்ம பூத உடலை நம்ம வந்து தகனம் பண்ணிடுறோம். அப்படி இந்த ஆத்ம பிண்டம் போடுறதுனால என்ன அப்படின்னாக்க, ஒரு நம்ம மனித பிறவிகளாக பிறந்துட்டோம், நமக்கு வந்து குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் தான் இருக்கா, ஆண் வாரிசு இல்லை, இல்லை குழந்தைகளே இல்லை, நமக்கு கர்மா யார் பண்ணுவா? அதாவது முதல்ல வந்து தம்பதிகள் இருவர் இருந்தால் அவருடைய மனைவி இறந்து விட்டால் கணவரானவர் செய்வார். கணவர் இறந்து விட்டால் மனைவி இருக்கா அப்படின்னா மனைவி கையிலேருந்து கைப்பிள்ளை வாங்கிட்டு யாராவது செய்யலாம். இதை தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அப்போ அவளுக்கு கர்மா யார் செய்யறது? வருஷா வருஷம் செய்ய முடியாது. ஒரு சில பேர் வந்து அனாதை ஆசிரமத்தில் விடப்பட்டிருக்கா, அவளுக்கு கர்மா யார் செய்வா? அவருடைய வயிற்றில் பிறந்த குழந்தைகள் அவர்களை கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து வச்சிருக்கா. அவர்கள் இறந்து விட்டால் அவர்களுக்கு கர்மாக்களை யார் செய்ய முடியும்? அவருடைய ஆத்மாவானது எப்படி பித்ருலோகம் போய் சேரும்? இதைத்தான் ரொம்பவும் விளக்கமாக ரிஷிகள் தர்மசாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார்கள். என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் தாராளமாக வாரணாசி காசி என்னும் மகா க்ஷேத்திரத்தில், அங்கே கயா என்னும் க்ஷேத்திரமானது இருக்கின்றது. அது கர்ம பூமி. அந்த கர்ம பூமியில் போய் உங்களது பித்ருக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதை செய்துவிட்டு தங்களுக்கும் தாராளமாக ஆத்ம பிண்டத்தை போட்டுக்கொள்ளலாம். அந்த ஆத்ம பிண்டம் போடுறதுனால என்ன அப்படின்னா, நாம் வந்து மரணிச்சிட்டோம்னு வச்சுங்க, இறந்து போயிட்டோம். நம்ம பிள்ளைகளே இருந்தாலும் சரி, இல்லை யார் தான் எடுத்து போட்டு செஞ்சாலும் சரி, அது வந்து என்ன ஆறுது அப்படின்னாக்கா அவள் செய்யறாளோ செய்யலையோ, நம்ம செத்து போயிட்டோம்னா நமக்கு என்ன தெரிய போகிறது? ஆனால் அந்த ஸ்தூல ரூபத்துக்கு எல்லாம் தெரியும். நாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறது அந்த ஸ்தூல ரூபத்துக்கு தெரியும். அதை தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஸ்தூல ரூபம் எப்பயுமே முழிச்சுட்டே இருக்குமா, தூங்காதான்.
அப்போது நம்மளுடைய அந்த ஸ்தூல ரூபமானது எப்படி பித்ருலோகம் போகும்? இந்த ஆத்ம பிண்டத்தை போட்டுட்டோம்னா தாராளமாக போகும். ஆத்ம பிண்டம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக போட வேண்டிய ஒரு விஷயம்தான். அதில் சந்தேகமே கிடையாது. அதனால் வந்து நம்ம ஆத்ம பிண்டம் போட்டணுன்ட்டோம், நான் வீட்டுக்கு போகக்கூடாது, மற்ற வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, எந்த விசேஷத்துக்கும் போகக்கூடாது அப்படின்ற சட்டமெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த சட்டமும் சொல்லவே இல்லை சாஸ்திரத்தில். இந்த ஆத்ம பிண்டத்தினுடைய தொடர்ச்சியானது நாளையும் தொடரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.